மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி சனி வக்கர பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சி பற்றி பார்ப்போம்.
நாம் எப்பொழுதுமே ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம், வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது. வக்ரம்னா என்ன? ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது, சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது. இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம், இருக்கிறதுலையே சத்தியமான கிரகம், ஈஸ்வர பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவானை தான் சொல்லுவோம். ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நலப சக்கரவர்த்தியையே, நல சக்கரவர்த்தியே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர். அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் இழக்கும் பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன இது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர், ரிட்ராகேஷன் ஆகி என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் தானே வர்றாரு, அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க. கிடையாது. இப்போ இந்த சனி வக்கரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது 19/6/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது புதன்கிழமை மத்தியானம் 3:09 சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியில் ஆனி மாதத்திற்கு 5ஆம் தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு. வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 4/11/2024 அன்னைக்கு கிழமை அப்படின்றது திங்கக்கிழமை 3:22 வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்பராசியில். அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது. அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசிருஷ நட்சத்திரத்தில் வரார். அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் 9ஆம் இடம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் வரும்பொழுது வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய 140 நாட்கள் வரும்.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருதே அப்படிம்பாங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்ஸாக ஒரு 10 நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது 140 நாள், அது 150 நாள் வரும். திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம், இது வாக்கியம். நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம். இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம். சரி, இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான்? சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொடுக்கறதுலையும் அவரை தடுக்க முடியாது, அவர் கெடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு, அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான். இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த 140 நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய கும்பத்திலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆகும். சாரி 2 மாதம் கிட்ட வந்துடும். 59 நாள்லேருந்து 60 நாள் வந்துடும். அதுக்கு அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆகும். அதுக்கு அடுத்தது தனூர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 1 மாதம் ஆகும். அப்போ சற்றேறக்குறைய 140 நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த ராசியிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் 1 அப்படின்றது தனுர் ராசி. அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலராசி அப்படிம்போம். அப்போ நிலராசியில் சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படிம்போம். அதுக்கு அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம். அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம். அதே போல பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி, அது காற்று ராசி. காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம். நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு. அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் 1.5 மாதம், 2 மாதம், 1 மாதம், இந்த 140 நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம். ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம்.
எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது. அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமா சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு 3 எள் தீபம், 9 முறை பிரதட்சணம், 1 எளிய பரிகாரம். அதுக்கு அடுத்தது 2வது எள் பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம், மந்தக்காரகன்னு சொல்லுவோம், மெல்ல நடக்கக்கூடியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான். அப்போ அந்த ஊனமுற்றவங்களுக்கு, அதாப்பட்டது கைகால் ஊனமுற்றவங்களுக்கு, அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்கறது, இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னாக்க ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசிரமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சுடுசாதமாக கொடுக்கறது. அதே போல் வீட்டில் டெய்லி இந்த 140 நாளும் காகத்துக்கு சுடு சாதம். எல்லாரும் என்ன செய்வாங்க, வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க. அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம். அதனால் சுடு சாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்ருக்களுடைய அப்படின்றோம், பித்ருக்களுடையது அப்படின்ட்டு பித்ருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம். அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்ரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள். ஆக மொத்தத்தில் இந்த 140 நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம். இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு சனி பெயர்ச்சி 6 அன்னைக்கு நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்தில் மிருகசிருஷ நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கிர பகவானும் உட்கார்ந்துருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்த அளவுக்கு சனி வக்ரம் ஆகிற டயத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குருவோடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இதை தவிர 11ஆம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த சனி வக்ரம் இருக்கு. இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். சற்றேறக்குறைய 2.5 வருஷம். 2.5 வருஷம் அப்படின்னு பார்த்தா 24 6 30 மாதம். அதை 9 ஒன்பதால் வகுத்தோம்னா சற்றேறக்குறைய 3.5 மாதம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கார். இப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார், என்னென்ன தீய பலன்களை செய்வார், தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர பலன், சனி வக்ரம் எத்தனை நாள் அடைகிறாரு அப்படின்னாக்க 19/6/2024லேருந்து 4/11/2024 வரலும் சற்றேறக்குறைய 140 நாள் சனி வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பலம் இழக்கிறது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க உங்களுடைய 12ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி அப்படின்றது விரய ஸ்தானாதிபதி, விரய இடம் அப்படிங்கிறோம். அப்போ அந்த விரயஸ்தானத்தில் விரயஸ்தானாதிபதியான சனி பகவானே ஆட்சி பெற்று இருக்கார். இதில் நம்மளை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு 4 இதுவாக சொல்லுவோம், 4 ரவுண்டு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏஜுக்கும் ஒவ்வொரு ரவுண்டு சொல்லுவோம். ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி, சற்றேறக்குறைய 27 வருஷத்துலேருந்து 30 வருஷம் வரலும் ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி. 30லேருந்து 60 வரையிலும் பொங்கு சனி, 60லேருந்து 90 வரலும் கெண்டச்சனி, 90லேருந்து 120 வரலும் மரணச்சனி அப்படிம்போம். அப்போ இந்த காலகட்டங்களில் இதுக்கு உண்டான பலன்களை உங்களுடைய ஏஜுக்கு உண்டானபடி அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டுங்க பலன். பட் இப்போ இந்த சனி வக்ரம் அடையிறது, 12ஆம் இடத்துல வக்ரம் அடையிறது, விரயஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திலேயே வக்ரம் அடையிறது நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு ராசி கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு பலன் சொன்னால் சரியாக இருக்குமா அப்படின்னா சரியாக இருக்காது. ராசியையும் அம்சத்தையும் கம்பேர் பண்ணி ராசியில் கெட்ட கிரகமாக இருந்து அதாப்பட்டது பலம் இழந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் இல்லாமல் நீச்சம் அடைஞ்சி மறைவு ஸ்தானங்களில் இருந்தவர் நவாம்சத்தில் ஒரு நல்ல நிலையில் இருந்தாலும் ஓரளவுக்கு பலன்களை கொடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. அப்படிப்படி இந்த காலகட்டங்கள் விரயச்சனி அப்படிங்கிறது ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் என்ன நட்சத்திர பாதத்திலேருந்து என்ன நட்சத்திர பாதத்துக்கு போறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலேருந்து சதய நட்சத்திரம் 2ஆம் பாதம் சற்றேறக்குறைய 2 மாதம் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது சதய நட்சத்திரம் 2லேருந்து சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் சற்றேறக்குறைய 1.5 மாதம் இருக்கார். அடுத்தது 1ஆம் பாதத்திலேருந்து முடியக்கூடியது வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் 4/11/2024 வரலும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னாக்கா ஒரு மாதம் இருக்கார். அப்போ இந்த 140 நாட்களும் மீனராசிக்கு என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ராசிநாதனான சனி பகவான் ராசியிலேயே 12ல இருக்கார். ராசிக்கு 12ல, மீன ராசிக்கு 12ல இருக்கார். விரயச்சனி விரயத்திலே இருக்கிறதுனால கண்டிப்பாக சுப விரயங்களை கொடுப்பார். சரி, சுப விரயங்கள்னா என்னென்ன சாமி, அசுப விரயங்கள்னா என்னென்ன அப்படின்னாக்க ஒரு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடியது. ஆனால் அது கடன் வாங்கி தான் வாங்குவோம் எப்போதுமே. ஆனால் அது சுப செலவு. அதே போல் ஒரு குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கக்கூடியது, அதுவும் சுப செலவு தான். அதே மாதிரி இது மாதிரி ஒன்று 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 சுப செலவுகளை தரக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் வக்ரம் அடைஞ்சு.
அடுத்தது அவர் என்ன நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னு பார்த்தா சதய நட்சத்திரம். இது ராகுவோட நட்சத்திரம். 12ஆம் அதிபதி 12க்கு உங்களுக்கு ஏற்கனவே ஜென்மத்திலேயே ராகு இருக்கார். அவருடைய நட்சத்திரத்தில் அவர் வரார். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துலையும் இருக்கணும். அப்போ அந்த சாரநாதனை பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் ஏற்கனவே இயற்கை பாவி, அவர் வாங்கியிருக்கிறது ராகுவோடைய நட்சத்திரம். அப்ப பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, எதுக்காக போகக்கூடிய வாய்ப்புகள்? ஒன்று மேல் படிப்புக்காக, ரெண்டாவது உத்தியோகத்துக்காக, மூணாவது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள். அப்போ தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது அந்நிய தேசத்தில் போய் தொழில் தொடங்குறது அப்படின்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஆனால் இந்த 140 வருஷத்தில் ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால வெளிமாநிலம் வெளிமொழி பேசக்கூடியவங்களுடைய தொடர்பு ஏற்பட்டு கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தொழில் தொடங்கக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு அங்கேருந்து ஒரு நிரந்தர வருமானம் வந்துகிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த வக்ரம் அடைகிறதுனால ராசிக்கு 12லேயே சனி பகவான் வர்க்கோத்தமம் அடைகிறதுனால பலம் பெறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் உண்டு. இதை தவிர சனி பகவானானவர் வக்ரம் அடைஞ்சி ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வரார். அப்போ அந்த 11ஆம் இடம் அப்படின்றது ராசிக்கு 11ஆம் இடம்ன்றது மகரம். அப்போ அந்த மகரத்தில் சதய நட்சத்திரம் 2ஆம் பாகத்தில் வரக்கூடிய பலன்கள் என்னென்ன எப்படி இருக்கும் அப்படின்றத விரிவாகவும் இதுவாகவும் நம்மளுடைய டாக்டர் அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகரத்தில் நவாம்சத்தில் பார்த்தீங்களேனால் சனி பகவான் வக்கரகதியில் சதயம் 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் 11ஆம் இடத்துல போய் மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். இரண்டாவது திருமணம் நடக்க முடியாத அளவுக்கு வரும். இருந்தாலும் ஏன்னா உயிர்காரகத்துவம் எல்லாத்தையும் தடுத்துருவாங்க. இருந்தாலும் 11ஆம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால தொழில் ஸ்தானத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், தொழில் ஸ்தானத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும், தொழிலின் மூலியமாக அபரிமிதமான லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமும் வரும். நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இது எப்போ அப்படின்னா 19/8/2024 4/10/2024 வரலும் உண்டான ஒரு 1.5 மாசத்துல பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதில் வந்து 11ஆம் இடத்துல சனி பகவான் நவாம்சத்தில் இருக்கிறது விசேஷம். ஏன்னா சனி பகவான் தன்னுடைய இன்னொரு வீடான மகரத்திலேயே இருக்கார். அதுவும் வந்து இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்கிறவங்க, அதை தவிர கடல் உயிரினங்கள் விற்கிறவங்க, அதை தவிர வந்து கடல் வாணிபத்தில் பார்த்தீங்களேனால் இந்த இது இரும்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இதில் ஒரு பெரிய ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து மினரல்ஸ், மைன்ஸ் அதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு எடுத்து கொண்டு போய் விற்கிறவங்க, இது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர தங்கம் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த இது ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, ஆடிட்டராக இருக்கிறவங்க, இது பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, காசு எண்ணக்கூடிய இடத்துல இருக்கவங்க, காசு பிரிண்டிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் போய் இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களும் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர செலவுகள் அற்ற நிலை இருக்கும். ஏன்னா 12ஆம் அதிபதி 12க்கு 12ன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். அதனால் வந்து செலவுகள் அற்ற நிலை இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் அவர் ஏறின சாரமும் பார்த்தீங்கன்னா ராகுவனுடைய சாரம் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி வெற்றி வெற்றி. அதனால் கவலைப்படவே தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சதயம் 1ஆம் பாதம் புஷ்கர நவாம்சத்துக்கு போகக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம். அதை தவிர வந்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஓரளவு சரியில்லாமல் இருந்ததேயானால் எந்த கோவிலுக்கு போனால் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்ம கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக விரிவாகவும் சொல்லியிருக்கீங்க ஐயா வக்கரப்பலன். இப்போது இந்த சனி வந்து இவருக்கு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. 12ஆம் இடத்துல இருக்கிற போது ஏழரை சனிங்கிறது ஒன்று நடந்துகிட்ருக்கிறது. இந்த ஏழரை சனியினால் வந்து பெரிய விரயங்கள் ஆகும்னு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால விரயங்கள் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த விரயங்கள் இருந்தாலும் அது சுப விரயங்களாக வருங்கிறத ரெண்டு பேருமே சொன்னாங்க. அப்போது இப்போ வந்து அவர் வந்து 10ஆம் இடத்துல கோச்சார ரீதியில் சதய நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்துக்கு வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது 4/10/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் வர்றார். இந்த ஒரு மாத காலம் இங்கே இருக்கார். அப்போது ஒரு மாத காலம் அம்சகட்டத்தில் இருக்கார். 10ஆம் இடத்துல சதயம் 1 அப்படிங்கிற போது 10ஆம் இடம் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல நவாம்சத்தில் வர்றார். இப்போ 10ஆம் இடம்ங்கிறது தொழிற்ஸ்தானம். அப்போ இந்த தொழிற்ஸ்தானங்களில் வந்து இருக்கிற காலகட்டத்தில் இந்த தொழில் அவர் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசி கட்ட பிரகாரம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ விரயஸ்தானத்தில் இருக்கார், இங்கே வந்து தொழிற்ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ விரயங்கள் ஆகிறதுக்கு உண்டான காலம். அப்போ இந்த விரயங்கள் உண்டாகிற காலம் ஆகிற இருக்கிறதுனாலையும் இதில் பொங்கு சனி இருக்கிறவங்களுக்கு பெரிய விரயம் வந்துடாது. மங்கு சனி இருக்கிறவங்களுக்கும் கண்டச்சனி இருக்கிறவங்களுக்கும் வந்து பாதகங்கள் நிகழும். அதனால் வந்து பொங்கு சனி இருக்கிறவங்களுக்கு பெரிய பாதகங்கள் ஏற்படாது. அப்போ மற்ற சனி இருக்கிறவங்க வந்து 10ஆம் இடத்துல இருக்கிற போது தொழிலில் வந்து கொஞ்சம் தொல்லை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த தொல்லை கொடுக்கறதுக்கு வந்து பல தடவை யோசனை பண்ணி இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, அதை முடிவெடுத்து இதில் பணத்தை போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு எடுத்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி எடுத்து அதை சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் ஜெயிக்க முடியும். அதாவது ஏழரை சனி நடக்கிற போது வக்கரச்சனி நடந்தாலே ஜெயிக்கலாம்னு சொல்லக்கூடியது தான். இருந்தாலும் இந்த சாரநாதன் வந்து அவர் வந்து ராகுவோட சாரத்தை வாங்கியிருக்கார். சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம், அப்போ ராகுவோடைய சாரம், அப்போ ராகுவோட சாரத்தை வாங்கியிருக்கிறது சனிக்கு சமமே. அப்போது 10ஆம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் வந்து அவர் வந்து அம்சத்தில் உட்கார்ற போது இந்த ஒரு மாத காலம் ரொம்ப கரெக்டாக நிதானமாக பார்த்து பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அதே மாதிரி ஐயா வந்து தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லைன்னு சொன்னால் எந்த கோயிலுக்கு போனால் இந்த ஏழரை சனி பீரியடிலையும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத ஐயா சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அதில் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஸ்ரீ வைகுண்டம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அந்த வைகுண்ட ஸ்தலத்தில் கைலாசநாதர் ஆலயம்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்ரீ வைகுண்டத்தில் கைலாசநாதர் ஆலயம், அங்கே சிவஸ்தலம் அது. அங்கே போனீங்கன்னா சிவனையும் வழிபட்டுட்டு அங்கே இருக்கிற சனீஸ்வரனையும் வழிபட்டுட்டு வரலாம். அது இந்த 140 நாட்களில் வந்து ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போகிறது மிகவும் சிறப்பு. அந்த சனிக்கிழமையிலையும் வந்து அங்கே வந்து சிவனுக்கோ இல்லைன்னா சனீஸ்வரனுக்கோ அபிஷேக ஆராதனைகள் செய்யலாம். அதே மாதிரி அர்ச்சனைகளும் செய்யலாம். இதெல்லாம் பண்ணி அவரையும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், இந்த ஏழரை சனி இதெல்லாம் இருக்கிற காலத்தில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணால் கூட இந்த போய் வழிபட்டுட்டு வர்றதுனால சிறப்பாக அமையக்கூடிய நன்மையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ இந்த மீனராசிக்காரர்களுக்கு கன்க்ளூஷனாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்முடைய டாக்டர் KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மீன ராசியை பொறுத்தவரையிலும் காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசி. இப்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது விசேஷம். இப்போ வக்கரகதியில் 140 நாள் போகிறார். இதில் வந்து முதல் 2 மாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வர்க்கோத்தமம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக 12ஆம் இடத்தினுடைய வேலைகள், அதாவது வீட்டை விட்டு பிரிந்து செல்வது, சிறைவாசம் போதல், தேவையற்ற செலவுகள் செய்தல், அதை தவிர வந்து வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்றது, வெளிநாட்டிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வர்றது, பணம் தொழிலுக்காக அதிக பணம் முதலீடுகள் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா கோச்சார பிரகாரம் 12ஆம் இடத்துல இந்த வக்கரகதியில் இருக்கிறவர் 11ஆம் இடத்துல, அதாவது மகரத்தில் போய் இருக்கக்கூடிய காலகட்டம் நவாம்சத்தில் பார்த்தலையானால் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து இந்த இந்த 1.5 மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது முதல் 2 மாதத்துக்கு அப்புறம் அடுத்த 1.5 மாதத்தில் நல்லபடியாக இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய ஒரு மாதம் புஷ்கர நவாம்சத்தில் இருக்கும். அந்த நவாம்சம்னு பார்க்கும்போது தனுசுல வருது. தனுசுல வரும்போது 10ஆம் இடத்துலேயே சனி பகவான் வர இரும்பு சம்பந்தமான தொழில்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து கடல் சார் வாணிபங்கள் பண்ணுறவங்க, கடலில் இருக்கக்கூடிய இந்த இது உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து கோல்ட் ஸ்மித்து, நகாசு வேலைகள் செய்யக்கூடிய இந்த பொற்கொள்ளர்கள், இவாளுக்கெல்லாம் பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் 7.5 சனி நடக்கிறது, 12ஆம் இடத்துல சனி இருக்குது, வக்கரகதி அடையிறது. இருந்தாலும் செலவுகள் அற்ற நிலையாக, கம்மியான நிலையாக இருக்கும். சுப செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்றத இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.